பயம், மனக்கவலை ஒரு முடிவில்லாத வட்டத்துக்குள்ள நம்ம சிக்க வைத்துருது. எப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒருத்தருக்கு கேஸ்ட்ரிக் அல்சர் வர ஆரம்பித்தது. காரணம் கவலை. அவருடைய நிலையை பார்த்து அவருடைய மனைவி இன்னும் அதிகமாய் கவலைப்பட்டு அவங்களுக்கு நர்வஸ் பிரேக் டவுன் வர ஆரம்பிச்சது. தன்னுடைய மனைவியின் நிலையை பார்த்து இவர் மிகவும் கவலைப்பட்டு இவருடைய உடல் நிலையும் கவலைக்கிடமாக மாறியது. பார்த்தீங்களா? சுத்தி சுத்தி முடிவில்லாத ஒரு வட்டத்திற்குள் கவலையும் பயமும் நம்மை அடக்கி வைத்து விடுகிறது. மருத்துவமனைக்கு வருகிற தொண்ணூற்றி ரெண்டு சதவிகிதம் பேர் எமோஷனல் அண்ட் மென்டல் ஸ்ட்ரெயின்னால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்துள்ளார்கள். நீங்களும் நானும் இந்த முடிவில்லா வட்டத்திற்குள் சிக்கியிருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் இந்த வட்டத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது.